கடகராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே நல்லவங்க வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா அதே மாதிரிதான் இந்த கடகராசி அன்பர்கள் யாராவது துன்பத்தில் இருக்காங்க கஷ்டத்துல இருக்காங்க அப்படின்னா அவங்கள பார்த்து உடனடியா இறக்கப்படுறது இந்த கடகராசி தான் இருப்பாங்க அமைதியான சுபாவம் கொண்டவங்க உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மை கொண்டவங்க மற்றவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு பொழுதுபோக்காகவே இருக்கும் கடக ராசியின் அதிபதி சந்திரன் அப்படின்றதால உங்களுக்கு மன அழகு உணர்ச்சி தாய்மை குணம் எல்லாமே கலந்து இருக்கும் நீங்க நண்டு ராசி அப்படின்றதால உங்க இடத்துல பாதுகாப்பு உணர்ச்சி அதிகமாகவே இருக்கும் பிடிவாதம் தான் உங்களுடைய அடையாளம் ஆனாலும் அது ஒரு நாளும் முட்டாள்தனமாக இருக்காது எந்த ஒரு வேலையை எடுத்தாலும் அதை நான் தான் செஞ்சு முடிக்கணும் அப்படின்ற ஆர்வம் கொண்டவங்க வெளியே எவ்வளவுதான் அவங்க அமைதியாக இருந்தாலும் அவங்களுடைய மனசு ரொம்பவே காரணமானது யாரை பாசமாக நினைக்கிறாங்களோ அவங்களுக்காக எதையும் செய்யக்கூடிய தியாகிகள் அப்படின்னு தான் சொல்லணும் இவங்க எந்த துறையில் இருந்தாலும் கடகராசி என்பர்கள் தன்னுடைய ஆளுமையால் முன்னேறி நிற்பாங்க இவங்களை பற்றி யாராவது ஏதாவது தப்பாக சொல்லிட்டாங்கன்னா இவங்க மனசு தாங்கவே தாங்காது ரொம்ப நாளைக்கு அவங்க சொன்னதையே நினச்சி மாட்டிருப்பாங்க உடனே கோவப்பட்டுருவாங்க ஆனால் அந்த கோவத்தை அவ்வளோ சீக்கிரம் வெளியே காட்ட மாட்டாங்க உள்ளுக்குள்ளே வச்சுக்குவாங்க எளிதாகிட்ட பழக மாட்டாங்க ஆனாலும் இவங்க அன்பு ஒரு தியாக மனப்பான்மை உண்மை தன்மை எல்லாமே நிறைஞ்சிருக்கும் இப்படி இருக்கக்கூடிய இந்த கடகராசி அன்பர்களுக்கு உங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றம் வரப்போகுது எந்த திசையில என்ன செய்யணும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எண்டுக்குள்ள என்ன மாதிரியான நல்ல மாற்றங்கள் நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் கடகராசி ஒரு நீர் தத்துவ ராசி அப்படின்றதால உங்களுடைய உணர்ச்சிகள் ரொம்பவே ஆழமானது கடலை போல நீங்க ரொம்பவே பாசம் மிகுந்தவரா இருப்பீங்க அதே நேரத்துல மனசுல எதையும் வச்சுக்க மாட்டீங்க உங்களுடைய மனநிலையை மட்டும் நீங்க சரியா பயன்படுத்தினீங்கன்னா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் நடக்க போகுது குரு பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பதினோராம் வீட்ல இருக்கிறதால லாபங்களும் புதிய தொடர்புகளும் உங்களுக்கு ஏற்படும் நண்பர்கள் கூட்டாளி வழியாக புது புது வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும் சனி பகவான் உங்களுக்கு எட்டாம் வீட்டில் இருக்கிறதால சில மன அழுத்தங்கள் வரலாம் சில பேர் பார்த்தீங்கன்னா போகிற போக்கில் உங்களை ஏதாவது சொல்லி காயப்படுத்திகிட்டே இருப்பாங்க அவங்க அப்படி சொல்லிட்டாங்கன்னு என்றைக்குமே நீங்கள் கலங்கி நிற்காதீங்க இந்த காதலை வாங்கி அந்த காதலை விட்டுட்டு நீங்கள் முன்னோக்கி போய்கிட்டே இருங்க உங்கள் மேலே தப்பு இல்லாத வரைக்கும் நீங்கள் யார் சொல்லக்கூடிய குறைகளையும் கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது சூரியனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நான்காவது இருந்து வீடு சொத்து சுகம் இது எல்லாத்தையுமே கொடுக்க போகிறாரு புதுசாக வீடு வாங்குறதுக்கான வாய்ப்பு சொத்து வாங்குறதுக்கான வாய்ப்பு எல்லாமே உங்களுக்கு இருக்கு சந்திரன் பாத்தீங்கன்னா நடு உங்களுக்கு நல்ல மன அமைதியை தருவாரு தீர்க்கமான சக்தியும் உங்களுக்கு கிடைக்கும் அதனால எந்த ஒரு விஷயத்திலையும் பதட்டப்படாம நிதானமா செயல்பட்டீங்கன்னா நீங்க ஜெயிக்கிறது உறுதி இப்ப இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில உங்களுக்கு கஷ்டம் இருக்கலாம் சிரமம் இருக்கலாம் ஆனா அதையெல்லாம் சமோ சமயோஜிதனமா யோசித்து நல்ல ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா சாதனை படிப்பீங்க நீங்கள் செய்யக்கூடிய தொழில் வேலை அது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹையர் பொசிஷனில் இருக்கவங்க கிட்ட இருந்து பாராட்டு கிடைக்கும் பழைய திட்டங்கள் ஏதாவது வச்சிருந்தீங்கன்னா அதை புதுப்பிச்சு நல்ல பெயர் நீங்கள் வாங்க போகிறீங்க உங்களுடைய பிஸ்னஸில் நிறைய ஆர்டர் கிடைக்கும் நிறைய அக்ரிமெண்ட் எல்லாம் சைன் ஆகும் இந்த மாதிரி விஷயத்துல நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும் பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நிலம் சொத்து வீடு வாகனங்கள் எல்லாமே உங்களுக்கு லாபத்தை கொண்டு வந்து கொடுக்கும் நீங்கள் ஒரு நிலம் வச்சுருக்கீங்கன்னா அதை குத்தகைக்கு விட்டோ வாடகைக்கு விட்டோ அதுலருந்து உங்களுக்கு ஒரு வருமானம் வரும் சொத்து மென்மேலும் வாகனம் அதன் உங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்க போகுது நீங்க பணத்தை சேமிக்கணும் அப்படின்னா இது உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு சரியான முதலீடுகள்ல உங்க பணத்தை சேமிச்சீங்கன்னா அது பல மழகா பெருகும் அதே மாதிரி தேவையில்லாத நண்பர்களுக்காக நீங்க பணத்தை செலவு பண்ண வேணாம் நீங்க நினைச்ச மாதிரியான பணமும் வருமானமும் உங்களை தேடி வரும் அதனால நீங்க கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணத்தை அதனுடைய மதிப்பு தெரியாதவங்க கிட்ட கொடுத்து பணத்துக்கான நன்றி உணர்வை இழந்துடாதீங்க சின்ன சின்ன வாய்ப்புகளை கூட நீங்க தவற விடாம எல்லாத்தையும் சரியா பயன்படுத்திட்டீங்கன்னா உங்களுடைய வெற்றி அபரிவிதமா இருக்க போகுது அது மட்டும் இல்லாம நீங்க பழகுறவங்க கிட்ட தாராளமா அன்பு கொடுப்பீங்க ஆனா சில சமயம் அவங்களை புரிஞ்சுக்கவே மாட்டாங்க அதனால கொஞ்சம் பொறுமை வேணும் திருமணமான தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் இருக்கும் இருந்தாலுமே அது பாசத்திலே போய் முடிஞ்சிடும் குடும்பத்தில் நல்ல ஒரு அந்யூன்யம் இருக்கும் பெற்றவங்க கிட்ட சின்ன சின்ன மனக்கசப்புகள் வந்தாலுமே அது சரியாகும் எல்லாருக்குமே முக்கியத்துவம் கொடுங்க யாரையும் எடுத்தறிஞ்சு பேசிட வேண்டாம் உங்களுடைய சகோதர சகோதரி வழியாக உங்களுக்கு புதிய உறவுகள் கிடைக்கும் நல்ல நண்பர்கள் கிடைப்பாங்க நீண்ட நாள் தொடர்பு விட்டு போன உறவுகள் எல்லாம் உங்ககிட்ட திரும்ப வந்து சேருவாங்க குழந்தைங்களுடைய கல்வி விளையாட்டுல நல்ல முன்னேற்றம் இருக்கும் உங்களுடைய ஆரோக்கியம் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க சரியான நேரத்துக்கு சாப்பிடணும் நீங்க சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்கள் வீட்டுல சமைக்கிறதா இருந்தா ரொம்பவே நல்லது கடைகள்லயோ வெளியவோ சாப்பிடறதா நீங்க தவிர்த்துக்கலாம் கடகராசியினுடைய புனர்பூசம் நான்காம் பாத நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் தொழில் ரீதியாக சின்ன சின்ன சவால்கள் இருக்கலாம் ஆனாலும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் எல்லாத்தையும் நீங்க சமாளிப்பீங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல பொறுப்பு உங்களுக்கு அதிகரிக்கும் இருந்தாலும் மேலதிகாரிகள் உங்களை பாராட்டுவாங்க கல்வி ஆராய்ச்சி போன்ற படிப்பு துறைகளில் மாணவர்கள் சின்ன சின்ன தடைகளை சந்திச்சாலுமே கடைசியில் நீங்க தான் வெற்றி பெறுவீங்க உங்களுடைய உடல்நிலையும் மன அழுத்தத்தால் கொஞ்சம் பாதிக்கப்படலாம் அதுக்காக நீங்க தியானம் செய்யறது நல்லா ஓய்வெடுக்கிறது நல்லா தூங்குறது ரொம்ப ரொம்ப முக்கியம் தான் பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இதுக்கு முன்னாடி இருந்த குடும்ப சூழ்நிலை குடும்ப பிரச்சனை எல்லாமே குறைய போகுது நான் இந்த மாதம் எண்டுக்குள்ள இதெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா மாறும் அதனால உங்க வீட்டுல உங்களை தாண்டி உங்களால மாத்த முடியாது அப்படின்ற சுச்சுவேஷன் இருக்கிறது அதை அமைதியா ஏத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது எதையும் மாத்தணும் யாரையும் மாத்தணும் எல்லாரையும் திருத்தணும்னு எதையும் பண்ண தேவையில்ல இதுவும் கடந்து போகும் அப்படின்னு பொறுமையா இருந்துட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சாதகமா மாறும் பொருளாதார ரீதியா உங்களுக்கு சிக்கல் இருந்தாலும் புதிய தொழில் வாய்ப்புகளும் வருமானமும் உங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும் காதல் உறவுகளை பொறுத்த வரைக்கும் தவறான புரிதல் இருந்தா அதுவுமே சரியாகும் முன்னாடி இருந்ததை விட இப்போ உங்களுக்கான அண்டர்ஸ்டாண்டிங் சிறப்பா இருக்கும் ஆயிலம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கலவையான விஷயங்கள் சனி பகவானுடைய பின்னடைவு காரணமா பழைய காரியங்கள் தாமதமாகிட்டே இருந்தா அதெல்லாம் இப்போ தடையில்லாம முடியும் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சியா இருக்கும் தொழில் ரீதியா சின்ன சின்ன குளறுபடி இருந்தாலும் குருவினுடைய ஆதரவால நீங்க விடுபட்டுலாம் நண்பர்களால சில மன அழுத்தங்கள் குறையும் நீண்ட தூரங்களுக்கு நீங்க பயணம் செய்யற மாதிரி இருக்கும் அது உங்களுக்கு நன்மையை கொடுத்தாலும் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியம் நீண்ட தூரம் பயணம் செய்யும் பொழுது உங்களுக்கு அத்தியாவசியமான பொருட்களை நீங்க கூட எடுத்து போறது ரொம்ப நல்லது கடக ராசி என்பவர்களுக்கான அதிர்ஷ்ட எண்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஏழு பதினொன்னு இதெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான எண்கள் இந்த நாட்கள்ல உங்களுக்கு சாதகமான பலன்கள் எல்லாமே கிடைக்கும் அதிர்ஷ்டகரமான நிறம் என்ன அப்படின்னா பச்சை மற்றும் வெள்ளை அதிர்ஷ்டகரமான மலர் ஜாதிப்பு அதிர்ஷ்ட திசை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடமேற்கு திசை உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வீட்டை தான் உலகம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க வீட்டில் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி நடந்துக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க ஆனாலும் எல்லாரையும் எல்லா விதத்திலையும் உங்களால் திருப்தி பண்ண முடியாது ஆனாலும் இதில் ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெற்றவங்க உங்களுடைய உடன்பிறப்புகள் குழந்தைகள் எல்லாருமே உங்க மீது ஒரு அபரிவிதமான கண்மூடித்தனமான நம்பிக்கை வச்சிருப்பாங்க என்ன நடந்தாலும் என்ன உதவி வேணாலும் நீங்க செய்வீங்க அது எப் அப்படியாவது செஞ்சு கொடுப்பீங்க அப்படின்ற வச்சிருக்காங்க அவங்க மேல வச்சிருக்க காப்பாற்றணும் அப்படின்றதுக்காகவே கடனோ ரெக்கமெண்டேஷனோ எப்படியாவது அந்த செஞ்சு கொடுப்பீங்க இருந்தாலும் அது கிடைக்கிற வரைக்கும் தான் உங்களை நினைச்சு பார்ப்பாங்க அதுக்கப்புறம் நீங்க அந்த விஷயத்துக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டீங்க எவ்வளவு ரிஸ்க் எடுத்திருக்கீங்க அப்படின்றத அவங்க பெருசா நினைக்கவே மாட்டாங்க கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வீட்டுக்கு சூரியன் மாதிரி இருந்து ஒளியை கொடுப்பீங்க ஆனா உங்களுக்கு ஒரு சிக்கல் உங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு வரும்பொழுது யாருமே கடைசி வரைக்கும் நூறு சதவீதம் கூட நின்று உங்களுக்கு உதவி பண்ணவே மாட்டாங்க உங்களுடைய வருமானமோ வாழ்க்கையோ போதும் அப்படின்ற நிலைமைக்கு இருந்தாலும் ஏதோ ஒரு குறை இருக்கு எனக்கு அது வேணும் இது இன்னும் என் வாழ்க்கையில் எனக்கு இது கிடைக்கல அப்படின்ற மனநிலை உங்களுக்கு எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும் உங்களுக்கு எப்பவுமே பணத்தில் பாதுகாப்பு தேடுவீங்க ஒரு ரூபா குறைஞ்சாலும் மனசில் மிகப்பெரிய குழப்பம் வந்துடும் மற்றவங்களுக்கு உதவ ஆசையாக இருந்தாலும் உங்கள் இருந்து மற்றவங்களுக்கு பணம் போயிட்டால் உங்களுக்கு அது ஆயிடும் அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு அவசர தேவைக்கு பணம் கொடுப்பீங்க அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு திடீர்னு ஒரு செலவு வரும் அந்த நேரத்தில் அவங்க கிட்ட அதை கேட்டால் உடனடியாக கொடுக்கவே மாட்டாங்க அதனாலயே சில மன சங்கடங்கள்லாம் வரும் எதிர்காலத்துக்காக சேமிக்கணும் பிள்ளைகளுக்கு நல்ல கல்வியை கொடுக்கணும் வீட்டுக்கு இஎம்ஐ கட்டணும் பெற்றவங்களுக்கு ஹாஸ்பிட்டல் செலவு பார்க்கணும் வீட்டு செலவுகளை சமாளிக்கணும் இப்படின்னு எப்பவுமே பரபரப்பா நீங்க ஓடிட்டு இருக்கீங்க நீங்க எவ்வளவுதான் முயற்சி செஞ்சாலும் சின்ன சின்னதாக சேமிக்க முடியுமே தவிர பெரிய ஒரு அமௌண்ட் உங்களால சேமிக்க முடியாது அப்படியே சேமிக்கணும் நினைச்சாலும் அது தான் போகும் உங்களுடைய பலவீனம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா யாரு என்ன அப்படின்னு தெரியாம முழுசா நம்பிடுவீங்க இவங்களால என்ன என்னைக்குமே இவங்களுக்கு கஷ்டம் வராது இவங்களை சுத்தி இருக்கிறவங்களாலதான் இவங்களுக்கு டிப்ரஷன் தேவையில்லாத பிரச்சனை தொல்லைகள் சண்டை சத்துறவுகள் எல்லாம் வரும் எல்லா நேரத்துலேயும் நீங்கள் சரியாக சமாளித்து வந்தாலும் ஒரு அளவு மீறி போகும்போது உங்களுக்குமே ஒரு கோவம் வரும் அப்போ சொல்லுவீங்க நான் எல்லாருக்காகவும் இருக்கிறேன் ஆனால் எனக்காக யாராவது இருக்கீங்களா அப்படின்னு என்னுடைய சூழ்நிலையை யாராச்சும் யோசிச்சு பார்த்தீங்களா அப்படின்னு வாய் விட்டு நீங்கள் கேட்பீங்க அப்போ கூட உங்களுக்கு ஆறுதலான வார்த்தைகள் கிடைக்காது இந்த மாதிரி பல பேர் நடந்துக்கிறதால தான் உங்களுடைய தன்னம்பிக்கையும் குறைஞ்சி போயிடுது பொறுப்புகள் அதிகமாகிட்டே போகும் அதனால உங்களுடைய வாழ்க்கையே நீங்கள் வாழாம தான் இருக்கீங்க உங்களுடைய கனவுகளை நீங்கள் அப்படியே விட்டுடுறீங்க நீங்கள் ஒரு விஷயத்தை ஆசைப்படுவீங்க இது எனக்கு கிடைச்சா நல்லாயிருக்கும் நான் சந்தோஷமாக இருப்பேன் என்னுடைய எதிர்காலம் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைப்பீங்க ஆனால் அது உங்களுடைய லட்சியமாகவும் வச்சுருப்பீங்க ஆனாலும் நாளாக நாளாக சில பேர் உங்களை டைவர்ட் பண்ணிவிடுவாங்க இதெல்லாம் உங்களுக்கு நடக்காது இதெல்லாம் ரிஸ்க் எடுக்காத இதெல்லாம் வேஸ்ட்டு அப்படின்னு கூட சொல்லிவிடுவாங்க அதுக்கப்புறம் உங்களுடைய லட்சியத்தை நீங்களாகவே விட்டுறீங்க உங்ககிட்ட அந்த விடாமுயற்சி இல்லாமல் போயிடுது அது மட்டும் கிடையாது சில சமயத்தில் நீங்கள் செய்யக்கூடிய செயல்களை தா தாமதமாகவும் இந்த தாமதத்தாலேயே உங்களுக்கு தோல்விகள் வந்துடுது எனக்குமே ஒரு விஷயத்த செய்யணும் அப்படின்னு ஆரம்பிச்சிட்டீங்கன்னா நேரத்துக்கு செஞ்சு முடிச்சிடுங்க உங்களுடைய வாழ்க்கையில இந்த நேர தாமதம் சோம்பேறித்தனம் இதெல்லாம் தான் மிகப்பெரிய பலவீனமா உங்களுக்கு இருக்கு அப்படின்றதையும் நீங்க புரிஞ்சுக்கணும் அது மட்டும் இல்லாமல் குடும்பத்துல யார் கூடயும் நீங்க கம்பேர் பண்ணிக்காதீங்க பக்கத்து வீட்டில் இந்த மாதிரி இருக்காங்க உங்களுடைய நண்பர்கள் வசதியா இருக்காங்க அவங்க கிட்ட அவ்வளவு சொத்து இருக்கு அவங்க புதுசா வீடு வாங்கிட்டாங்க இடம் வாங்கிட்டாங்க இல்லை சேமிக்கிறாங்க அப்படின்னு என்றைக்குமே நீங்கள் கம்பேர் பண்ணிக்கவே பண்ணிக்காதீங்க உங்களை சுற்றி கிட்ட எல்லாம் இருந்தும் நிம்மதி இருக்காது ஆரோக்கியம் இருக்காது ஆனால் கிட்ட வசதி குறைவாக இருந்தாலும் நிம்மதி இருக்கும் ஆரோக்கியம் இருக்கும் நீங்கள் கம்பேர் பண்ணி பேசிகிட்டு இருந்தா அந்த நிம்மதியும் ஆரோக்கியமும் உங்களை விட்டு போயிடும் அதனால் நம்ம கையில் என்ன இருக்கோ நமக்கு என்ன கொடுத்து வச்சுருக்கோ அதில் நீங்கள் திருப்தி அடைய அடைந்து சந்தோஷமா பா இருக்க பாருங்க உங்களுடைய மனசு தூய்மையானது அம்மாவுக்காக அப்பாவுக்காக உங்களுடைய உடன் பிறந்தவங்களுக்காக எல்லாருக்காகவும் நீங்க தியாகம் செய்ய தயங்கவே மாட்டீங்க நீங்க செஞ்ச அந்த தியாகத்துக்கு அவங்க ஏதாவது நன்றி சொல்றாங்களா இல்ல நினைச்சு பாக்குறாங்களா அப்படின்னா நிச்சயமா ஒரு தொழில் கூட கிடையாது உங்களுக்குன்னு ஒரு ட்ரீம் இருக்கு உங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கு அது இதுக்கப்புறமாக வந்து நீங்க வாழ ஸ்டார்ட் பண்ணுங்க அதுக்காக எப்பவுமே உங்ககிட்ட பணம் இருக்கணும் உங்க கையில பணம் இருந்துச்சு அப்படின்னா அது கொடுக்கக்கூடிய தைரியத்தை வேற யாராலையும் கொடுக்க முடியாது ஒருவேளை உங்ககிட்ட பணம் குறையுது அப்படின்னா அப்பவே படப்படப்பாயிடும் நெகட்டிவான எண்ணங்கள் எல்லாம் உங்க மனசுல வர ஆரம்பிச்சிடும் ஸோ கடன் வாங்கியாவது உங்க கையில கொஞ்சம் பணத்தை நீங்க சேமிப்பா வச்சுக்கோங்க எப்பொழுதுமே அமைதியா இருக்கக்கூடிய நீங்க யாருக்கிட்டயாவது மனசு விட்டு பேசணும் அப்படின்னு நினைப்பீங்க அதனாலேயே உங்களுக்கு யாராவது ஆறுதல் சொல்றாங்க பாசிட்டிவா பேசுறாங்க அப்படின்னா அவங்கள கண்ணு மூடிட்டு நீங்க நம்பிடுறீங்க ஒரு இடத்துல உங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்களை சொல்லிவிட்டு இன்னொரு இடத்துல உங்களுக்கு அவங்க கெடுதல் நினச்சா கூட அவங்கள நீங்கள் தப்பாக நினைக்கவே மாட்டீங்க அந்த அளவுக்கு கண்மூடித்தனமான ஒரு நம்பிக்கையை நீங்கள் மற்றவங்க மலை வச்சுருப்பீங்க இது வரைக்கும் நீங்கள் விரும்பினவங்க உங்களை கஷ்டப்படுத்தியிருப்பாங்க வழியை கொடுத்துருப்பாங்க அத்தனை வழியையும் வேதனையும் அனுபவிச்சுட்டு நீங்க அமைதியா தான் இருந்திருக்குறீங்க இனிமேலாவது உங்களுடைய உணர்ச்சிகளை நீங்க வெளிப்படுத்துங்க நீங்க இப்படி பேசாதீங்க இப்படி என்ன காயப்படுத்தாதீங்க எனக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னு வார்த்தைகளால நீங்க வெளியே சொல்லியே ஆகணும் ஏன்னா நீங்க சொன்னா மட்டும்தான் மீண்டும் அந்த செயலை அவங்க செய்யாம இருப்பாங்க நீங்க அமைதியாவே இருந்துட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை முழுவதும் இந்த கஷ்டங்கள் உங்களை தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும் அதனால நீங்க வாய் விட்டு பேசணும் சந்திரன் ஆளக்கூடிய ராசி அப்படின்றதால உங்களுக்கு ஆன்மீக உணர்வு அதிகமாகவே இருக்கும் மற்றவங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்க அப்படின்றத நீங்க உணர்ந்துக்குவீங்க உங்களுடைய வழியை தான் மற்றவங்களுக்கு நீங்க சொல்லவே மாட்டீங்க உங்களுடைய வழியையும் வேதனையும் மற்றவங்க கிட்ட சொல்றது உங்களுக்கு கஷ்டமா இருந்தா கடவுள்கிட்ட நீங்க பேசுங்க உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவோ அந்த இஷ்ட தெய்வத்தை வேண்டிக்கிட்டு உங்களுடைய பிரார்த்தனைகளை நீங்க வைக்கலாம் உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போறதை மறக்கவே மறக்காதீங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஆத்மார்த்தமா நீங்க பிரார்த்தனை பண்ணுனீங்க அப்படின்னா அந்த பிரார்த்தனைக்கான பலன் உங்களுக்கு நிச்சயமா கிடைச்சிரும் அது மட்டும் இல்ல உங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு இடத்துலையும் ஏதாவது ஒரு புதிய விஷயத்த நீங்க கத்துக்கோங்க உங்களுடைய மனசை திடப்படுத்துங்க திறமைகளை வளர்த்துக்கோங்க உங்களுடைய மதிப்பு தெரியாத ஒரு இடத்துல தயவு செஞ்சு இன்னமும் நீங்க நிக்கவே நிக்காதீங்க மற்றவங்க நல்லவங்களா இருந்தாலும் உங்களுக்கு பிடிச்சவங்களா இருந்தாலும் அவங்களுடைய சுயநலத்துக்காக இன்னமும் நீங்க பலியாகிடாதீங்க உங்களுடைய சந்தோஷத்தை நினைச்சு பாருங்க உங்களுடைய வாழ்க்கைய நினைச்சு பாருங்க இது வரைக்கும் நிறைவேறாத எத்தனையோ ஆசைகள் உங்களுடைய மனசுல புதஞ்சு கிடக்கு சின்ன சின்ன ஆசைகளா இருந்தாலும் உங்களால எதையெல்லாம் நிறைவேற்ற முடியுமோ அதையெல்லாம் நிறைவேத்துங்க உங்களுக்கு பிடிச்ச ஆடைகள் வேணுமா வாங்கி போடுங்க பிடிச்ச உணவு சாப்பிடணுமா நல்லா சாப்பிடுங்க சினிமாவுக்கு போகணுமா கட்டாயம் போயிட்டு வாங்க டூருக்கு போகணுமா போயிட்டு வாங்க குழந்தைகளோடவும் குடும்பத்தோடவும் ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல வேலை வேலை அப்படின்னு ஓடிட்டுருக்கீங்களா பய செஞ்சு ஒரு ரெண்டு நாள் லீவ் போடுங்க குடும்பத்தோட கொஞ்சம் நேரம் நீங்கள் விட்டு பேச ஸ்டார்ட் பண்ணுங்கள் உங்களுக்கும் அவங்களுக்கும் இருக்கக்கூடிய கேப் என்ன அப்படின்னா நீங்கள் மனம் விட்டு பேசாமல் இருக்கிறது தான் உங்களுக்கு அவங்க எவ்வளோ முக்கியம் அவங்களுக்கு நீங்க எவ்வளவு முக்கியம் அப்படின்றத உணர வைக்கணும் வாயில சொன்னா யாரும் உணர்ந்துக்கவே மாட்டாங்க இணையில இருந்து ஒரு முடிவு பண்ணிடுங்க ஒரு புது மனிதனா உங்களுடைய வீட்டுக்கு நீங்களே வாங்க இது வரைக்கும் இருந்த வாழ்க்கையெல்லாம் போதும் இதுக்கப்புறமாவது நான் சின்ன சின்ன விஷயங்களை மாத்துறேன் என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் மாத்திக்கிறேன் எனக்காக நான் வாழ்றேன் அப்படின்ற ஒரு உறுதியை நீங்க எடுத்துக்கணும் வாழ வேண்டிய வயசுல வாழ்ந்துடணுங்க அனுபவிக்க வேண்டிய வயசுல எல்லாத்தையும் அனுபவிக்கணும் அதை விட்டுட்டு யாருக்காகவும் எதையோ தேடி நீங்க ஓடிக்கிட்டே இருந்தீங்கன்னா கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் யாரும் எதுக்காகவும் உங்களை நினைச்சு கூட பார்க்கவே மாட்டாங்க இப்ப எப்படி பாதுகாப்பு இல்லாம தனியா ஓடிக்கிட்டு இருக்கீங்களோ அப்பயும் நீங்க தனியா தான் இருக்க மாதிரியான சூழ்நிலை அமைஞ்சிடும் இத்தனை வருஷமோ எத்தனையோ விஷயங்களை உங்களுடைய குடும்பத்துக்காக உங்களுடைய நண்பர்களுக்காக சுத்தி இருக்கிறவங்களுக்காக தியாகம் பண்ணிட்டீங்க இதுக்கப்புறம் உங்களுக்காக நீங்க இதை செய்ய ஆரம்பிங்க நம்பிக்கையோடு இருங்க உங்க வாழ்க்கையே கட்டாயம் மாறப்போகுது உங்களுடைய பாசம் உங்களுடைய நம்பிக்கை உங்களுடைய உழைப்பு இது எல்லாமே சேர்ந்து இதுவரைக்கும் உங்க மனசுல இருக்கக்கூடிய காயங்களை எல்லாம் ஆத்திடும் உங்களுடைய வாழ்க்கை திடீர்னு பெரிய பெரிய மாற்றங்களை சந்திக்கலனாலும் மெதுவாக மாறும் ஆனா உறுதியா மாறும் அப்படின்ற நம்பிக்கையோட நீங்க தொடங்குங்க இந்த பிரபஞ்சம் உங்களுக்காகவே பல விஷயங்களை செய்ய காத்திருக்கு நல்ல வாய்ப்புகளும் சில சோதனைகளும் கடந்த மாதமா உங்களுக்கு இருந்துச்சு பொறுமையோட நம்பிக்கையோட காத்துருங்க எல்லாம் கட்டாயம் உங்களுக்கு மாறும் கடகராசி அன்பர்களையும் நீங்க மாதம் சனிக்கிழமை சனிக்கிழமை ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க கட்டாயம் நல்ல மாற்றம் உங்களை தேடி வரும் இந்த பதிவு கடகராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீடியோக்கு லைக் கொடுங்க மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் மறைவனை பிரார்த்திக்கிறேன் அடுத்த ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன் நன்றி